முழு உலகமும் டிசம்பர் இருபத்தைந்து கிறிஸ்துமஸ் அன்று இயேசுவின் பிறந்த நாளை கொண்டாடுகிறது. ஆனாலும் இயேசுவின் பிறந்த நாள் வேதாகமத்தில் இல்லை. வயல்வெளியில் தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்த மேய்ப்பர்கள் இயேசுவை துதித்தனர் என்றுதான் சொல்கிறது. உறைபனி காலத்தில் வயல்வெளிகளில் மந்தையை காக்க சாத்தியமே இல்லை. இயேசு நிஜமாகவே டிசம்பர் இருபத்தைந்தில் பிறந்தாரா? ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் இயேசுவின் பிறந்த நாளை கொண்டாடவில்லை. அப்படியென்றால் கிறிஸ்துமஸ் எங்கிருந்து தோன்றியது? டிசம்பர் இருபத்தைந்து கிறிஸ்துமஸ். டிசம்பர் இருபத்தைந்து இயேசுவின் பிறந்த நாள் அல்ல, சூரிய கடவுளின் பிறந்த நாள். கிறிஸ்துமஸ் அழிவில்லாத சூரியனுக்கான பிரமத பண்டிகையிலிருந்து தோன்றியது. என்ன? கிறிஸ்துமஸ் பிரமத பண்டிகையிலிருந்து தோன்றியதா? பண்டைய ரோமில் டிசம்பர் பதினேழு முதல் இருபத்தி நான்கு வரை சதுர்நாளியா என்ற பெயரில் ஒரு பண்டிகை இருந்தது. இந்த பண்டிகையின் போது ஜனங்கள் செல்வத்தையோ அந்தஸ்தையோ பாராமல் சந்தோஷ கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். இல்லை, இருக்கவே முடியாது. டிசம்பர் இருபத்தைந்து கிறிஸ்துமஸ் இயேசுவின் பிறந்த நாள் இல்லையா? நாட்கள் நீளத் தொடங்கும் டிசம்பர் இருபத்தி ஐந்து மித்ரா தெய்வத்தின் பிறந்த நாளாக கருதப்பட்டது. மித்ரா மீதான நம்பிக்கையை உடைக்கிறோம் என்ற சாக்கில் ரோம கத்தோலிக்க சபை சூரிய தேவனின் பிறந்த நாளை இயேசுவின் பிறந்த நாளாக மாற்றி கொண்டாடியது. கிறிஸ்துமஸ் மரம் பிரமத ஆராதனை சடங்கிலிருந்து தோன்றியது. சிவப்பு உடையில் வெள்ளை தாடியுடன் இருக்கும் கிறிஸ்துமஸ் தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கொக்கோ கோலா விளம்பரத்திற்காக உருவாக்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் இயேசுவின் பிறந்த நாள் இல்லை என்பது சபைகளுக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் கிறிஸ்துமஸ் இயேசுவின் பிறந்த நாள் என்று பொய் சொல்கின்றனர். ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் இந்த உண்மையை அறியாமல் இருளில் இருக்கின்றனர். டிசம்பர் இருபத்தைந்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாடியது கிபி முன்னூத்தி ஐம்பத்தி நான்குக்கு பிறகு. கிபி முன்னூத்தி ஐம்பத்தி நான்குக்கு பிறகா? இயேசுவின் சீஷர்களும் அப்போஸ்தலர்களும் கிறிஸ்துமஸை ஆசரித்ததே இல்லையா? கிறிஸ்துமஸ் தேவனாலும் ஏற்படுத்தப்படவில்லை, வேதாகமத்திலும் இல்லை.
அவர்கள் சூரிய கடவுளின் பிறந்த நாளை இயேசுவின் பிறந்த நாளாக மாற்றினார்களா? இது பயங்கரமானது. ஜனங்கள் மனிதன் உருவாக்கிய கற்பனைகளை கைக்கொண்டால் தேவனை வீணாய் ஆராதிக்கிறார்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. இஸ்ரவேலர்கள் பிரமத வழக்கங்களை பின்பற்றி அழிக்கப்பட்டது வேதாகமத்தில் பலமுறை எழுதப்பட்டிருக்கிறது. சீனாய் வனாந்தரத்தில் அவர்கள் கர்த்தராகிய தேவனை ஆராதிப்பதாக நினைத்து விக்கிரகத்தை ஆராதித்தனர். வட இஸ்ரவேலின் ராஜா யெரொபெயாம் தேவனை ஆராதிக்கிறோம் என்று சொல்லி தான் விரும்பிய மாதத்தில் பண்டிகையை ஆசரித்தான். ஆனால் விக்கிரக ஆராதனை செய்த அனைவருமே அழிக்கப்பட்டனர். அதேபோல அவர்கள் கிறிஸ்துமஸில் தேவனை ஆராதிப்பதாக சொன்னாலுமே அது வெறும் விக்கிரக ஆராதனையாகும். விக்கிரக ஆராதனையின் முடிவு அழிவு.